கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக என்ன காரணம்னு தெரில, போக மாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறி இங்கே வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் அவங்களுக்கு டக்குன்னு வந்து அம்மனோட வந்து சக்தி ஏற்கனவே இருக்கிறனால அவங்களுக்கு வந்து ம மனசுக்குள்ளே வந்து முன்கூட்டியே நடக்கிறது எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வருது. அவங்க ஒரு செகண்ட் வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து யோசிக்கிறாங்க, வருங்காலத்தில் வந்து அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அப்படியே வந்து மன ஓட்டமாக வந்து ஓட ஆரம்பிக்குது. ரேவதி ரூமுக்கு யாருன்னே தெரியாமல் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து ரேவதியை வந்து பழி வாங்கிறதுக்காக ஒரு விஷயத்தை செய்ய பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் டக்குன்னு வந்து இவங்க வந்து நினைவு வந்துடுது. வந்தோடனே என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மயில் வந்து கேட்குறப்ப எனக்கு சரியாக சொல்ல தெரில, யாரோ ஒருத்தரால் ரேவதி இருக்கிற ரூமுக்கு வந்து யாரோ ஒருத்தர் போய் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ண போகிறாங்க, அதனால் நீங்கள் மொதல் வேலையாக வந்து ஃபோன் பண்ணி ரேவதி ரூமுக்கு யாரையும் உள்ளே போக விடாத அளவுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக மாறி வந்து சொன்னோன்னே என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கேட்குறாங்க. நான் சொல்கிறத எனக்கு சரியாக சொல்ல தெரியல, ஆனால் யாரோ ஒருத்தங்கனால தொந்தரவு இருக்குது, இப்போதைக்கு நம்ம போய் அங்கே சேர்ற வரைக்கும் யாரும் வந்து ரேவதியோட இடத்துக்குள்ளே வந்து வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கார்த்தி இதை எப்படியாவது யார்கிட்டையாவது சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப இரு சகல நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோஹிணி கிட்ட வந்து நீ வந்து மொதல் வேலையாக ரேவதியை விட்டு எங்கேயும் போகாத, நான் சொல்கிறத செய், நாங்கள் வர்ற வரைக்கும் நீ பாதுகாப்புக்கு இரு எல்லாரும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இப்போ தான் வந்து அம்மா வந்து நம்ம மொத்த குடும்பத்தில் உள்ள எல்லாருமே இங்கே வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப என்ன சொல்கிற அப்படிங்கிறப்ப அப்போ ரேவதி கூட யார் இருக்கா, அத்தை மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொன்னோன்னே இது அத்தை மட்டும்தான் அங்கே இருக்காங்களா அப்படி, ஆமாம் அம்மா மட்டும்தான் இருக்காங்க, எங்கள் எல்லாரையும் வந்து நீங்கள் காலையிலேருந்து நேற்றுலேருந்து சரியாகவே வந்து தூங்கலை, போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால முடியாதுன்னு எவ்வளவோ தடுத்து பார்த்தோம். அம்மா வந்து நான் சொல்கிறத முதல்ல கேளுங்க, நீங்கள் போயிட்டு வந்து வந்ததுக்கப்புறமா நான் கொஞ்சம் வந்து வீட்டுக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுனால அம்மா பேச்சை மீற முடியலை, அதனால் நாங்கள் எல்லோரும் இங்கே வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுக்காக ஏதாவது வந்து முக்கியமான விஷயமா அப்படிங்கிறப்ப சரி சரி நான் வந்து அத்தைக்கிட்டேயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து சாமுண்டேஸ்வரிக்கு வந்து மயில் வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அதே சமயம் இங்கே மாயா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க காளியம்மா கிட்ட, என்ன அங்கே நிலவரம் வந்து சரியில்லையே அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த மாரியை வந்து உங் இங்கேருந்து வேணால் அழைச்சிட்டு போயிருக்கலாம், ஆனால் நான் நினச்சபடி அந்த ரேவதிக்கு வந்து இந்த மகேஷை என்கிட்டேருந்து பிரித்ததுக்காக நான் அவளுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்யாமல் விட மாட்டேன், அந்த ஈஸ்வரி என்ன தைரியம் இருந்தால் என்கிட்டயே வந்து சவால் விடுவா, அந்த அவங்க ரெண்டு பேரும் வந்து ராஜாவும் ரேவதியும் வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ போய் ரேவதிக்கு வந்து இருக்கிற இடத்துக்கே தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லி காளியம்மா கிட்டேயும் இங்கே சொன்னோன்னே இந்த பக்கம் இங்கே பாரு அவசரப்படாத அப்படிங்கிற மாதிரி காளியம்மாளும் சரி இந்த பக்கம் சிவனாண்டியும் வந்து சொல்லி பார்க்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் உங்கள் ரெண்டு பேரால் வேணால் வந்து நீங்கள் யோசிக்கலாம் ஏதாவது ஒரு விஷயம்னு, ஆனால் எனக்கு அப்படி கிடையாது. எனக்குன்னு வாழ்க்கையில் இருந்தது அந்த மகேஷ், என்னோட மகேஷ் மட்டும்தான். அவளே வந்து என்கிட்ட இருந்து பிரித்ததுக்கப்புறம் எனக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. நான் தைரியமாக வந்து பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. எனக்கு தேவை அந்த ரேவதி வந்து நான் வந்து அவளுக்கு பதில் கொடுக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி மாறு வேஷத்தில் கிளம்பி அங்கே கரெக்டாக போகிறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா மொத்த குடும்பமும் வந்து இங்கே காரில் கிளம்பி போனது எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ எப்படி நம்ம உள்ளே போகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக சாமுண்டேஸ்வரி கரெக்ட் கரெக்டாக அந்த க டீ சாப்பிட்றதுக்காக இங்கே வந்து வந்திருக்காங்க. அந்த சமயம் சரி இதுதான் நல்ல சந்தர்ப்பம், இவ இந்த பக்கம் வந்திருக்கான்னா மொத்த குடும்பமும் வெளியில் போயிருக்கு, அப்போ ரேவதி வந்து தனியாக தான் இருப்பாள், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க தைரியமாக போயிட்டு அங்கே போகிறாங்க. ஒரு ரூமுக்கு போயிட்டு டக்குன்னு வந்து அந்த பக்கமாக உள்ளே வந்து கோட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் முகத்துக்கு வந்து மறைச்சிக்கிட்டு அப்படியே வந்து ரேவதியோட ரூமுக்கு வந்து யாரும் எதிர்பார்க்காத நேரமாக பார்த்து போயிடுறாங்க. போயிட்டு ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன ரேவதி எப்படி இருக்க, நான் நினச்சி கூட பார்க்கல திரும்பியும் உன்னை வந்து சந்திக்க வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணுறது, காலம் நம்ம ரெண்டு பேரும் வந்து அடிக்கடி வந்து சந்திக்கணும்னு எழுதி வச்சிருக்கு போல் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து ரூமில் வந்து தனியாக ரேவதி கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆனால் ரேவதி பாவம் வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அந்த சமயம் இந்த பக்கம் இந்த தகவலை வந்து மயில் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அத்தை வந்து பதட்டப்படாத அளவுக்கு பார்த்து பக்குவமாக சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப, அத்தை நான் சொ என்ன சொல்லுங்க மாப்பிள்ள, நான் வந்துகிட்ருக்கேன், நீங்கள் வந்து மொதல் வேலையாக அடுத்தது ஆக வேண்டிய வேலையை எல்லாரையும் வந்து மருத்துவர்லேருந்து எல்லாருக்கிட்டேயும் வந்து போய் ரேவதி பக்கத்தில் இருங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சரி மாப்பிள்ள நான் நீங்கள் வந்தோடனே அடுத்தது எல்லாமே இப்போ டக்கு டக்குன்னு வந்து பண்ணுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ரேவதியோட ரூமுக்கு கதவை வந்து திறக்கிறாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஈஸ்வரி. பார்த்தா அங்கே வந்து ரேவதி ரூமில் வந்து மாயாவை வந்து பார்த்துட்றாங்க. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வராங்க. வந்தோடனே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. அடிக்கிறப்ப பார்த்தா இந்த பக்கம் வந்து மாயாவை வந்து கைங்கலமாக பிடிக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. என்ன தைரியம் இருந்தால் நீ திரும்பவும் வந்து என் பொண்ணுக்கு வந்து கிட்டக்க வந்திருப்ப அப்படின்னு சொல்கிறப்ப பார்க்குறாங்க. இப்போ மாயா வந்து அங்கேருந்து சாமுண்டேஸ்வரி வந்து தள்ளி விட்டுட்டு போகலான்னு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம சாமுண்டேஸ்வரி அட்டகாசமாக செமையாக வந்து அந்த பக்கம் வந்து பிடிச்சி மாயா வந்து கையில் அப்படியே பிடிச்சி நிப்பாட்டுறாங்கன்னே சொல்லிடலாம். எல்லோரும் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க சமயம் பார்த்தா இந்த பக்கம் டக்குன்னு வந்து தள்ளி விட்டுட்டு மாயா பின் பக்கமாக வந்து இந்த பக்கமாக சாமுண்டேஸ்வரி சொன்னோன்னே போயிடுறாங்க. சரி இப்போ மாயாவை பிடிக்கிறத விட எல்லாரையும் கூப்பிட்டு அழைச்சிட்டு வந்து இந்த பக்கம் ரேவதிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கிறாங்கன்னே சொல்லலாம் சாமுண்டேஸ்வரி. ஓ இப்படி வந்து கை கிட்ட வந்து கிடச்ச அந்த மாயாவை விட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயம் இங்கே சாமுண்டேஸ்வரி வந்து தகவலை வந்து சொன்னோன்னே இந்த மாயா தான் திரும்ப வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் மாப்பிள்ள நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தடுத்துட்டேன், அவள் ஆனால் என்கிட்ட இருந்து வந்து தப்பிச்சிட்டா, இவ இன்னும் ரொம்ப தூரம் கூட போயிருக்க மாட்டா அப்படிங்கிறப்ப நான் போய் பார்த்துருப்பேன், ஆனாலும் இப்போ ரேவதியை தனியாக விட்டுட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நான் வந்து இப்போ அவள் பக்கத்துலேயே இருக்கேன் அப்படிங்கிறப்ப, அத்தை இந்த இது போகிறோம், இதோ நான் இப்போ வந்துட்டேன் உள்ளே நுழைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பார்க்குறாங்க. என்ன மாப்பிள்ள இப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறப்ப, விடுங்க விடுங்க நீங்கள் தைரியமாக இருங்க, நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து இந்த பக்கம் மயில் அனுப்பி வைக்கிறாங்க. அதோட வந்து பரபரப்பாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.